பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை இருந்த வரைக்கும் சிறப்பாக நடத்தினாரு. நயினார் அவர்களுக்கு கூட்டணி கட்சிகளை வந்து ஒழுங்கா நடத்த தெரியல அப்படிங்கிற குற்றச்சாட்டை டிடிவி தினகரன் வச்சிருக்கிறாரு. எப்படி புரிந்து கொள்றது இது?
ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம்தான். அண்ணாமலைக்கு ஆதரவாக குரல்கள் வரும், வெடிக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்த்தது. ஆனால் டிடிவி இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுவாருன்னு நம்ம பார்க்கல.
ம்
நேரடியாக போட்டு ஒரே அட்டாக்கு, அதாவது எடப்பாடி அவர்களுக்கு ஆதரவாக நயினார் செயல்படுகிறார், எனவே நாங்கள் அவரை விமர்சிக்கிறோம்னு சொல்ல முடியாது, இந்த குண்டை தூக்கி போட்டிருக்கிறாங்க. அண்ணாமலை சொன்ன வார்த்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எலெக்ஷன் முடிஞ்சதும் கட்சி டிடிவி தினகரன் கட்டுப்பாட்டுக்கு வரும்னு சொல்லியிருந்தார். அது அவரை குஷிப்படுத்துச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதனுடைய நீட்சியாக பார்க்குறாரான்னா அண்ணாமலை கூட்டணி கட்சி தலைவர்களை தன்னுடைய ஆதரவாளர்களாக மாற்றி வைத்திருக்கிறார். ஏனென்றால் ஓபிஎஸும் டிடிவியும் வெளியே வந்ததில் அண்ணாமலை உள்ள விளையாடி இருக்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு தொடக்கத்துல இருந்தே இருக்கு.
ம் ம்
இப்போ அதனுடைய நீட்சியா இது இருக்கும்னு ஒரு சந்தேகமும் உருவாகி இருக்கு. இந்த இடம் நம்ம பார்த்தோம்னா டிடிவி வெளியேறிய அன்னைக்கு அண்ணாமலைகிட்ட இரவு மைக்க போடுறாங்க, ப்ரெஸ் மீட்டு. அதில் அவர் குறிப்பிடுகிறார், இது வந்து தற்காலிகமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், அண்ணன் டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் ஐயா அவர்களும் இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும்னு நான் கேட்டுக்கிறேன்னு அவர் பேசுகிறார். அடுத்த நாள் செங்கோட்டையன் விவகாரத்தில் எடப்பாடி சம்பந்தமாக மைக்க போடும்போது, நான் சாதாரண தொண்டன், நான் அதில் கருத்து சொல்ல முடியாது, எங்கள் கட்சி மாநில தலைவர் சொல்லியிருக்காரு, அந்த கருத்து தான் கட்சியோட கருத்துன்னு அவர் பேசுகிறாரு. முந்தின நாள் நயினார் அதே போல தான் காலைல பேசியிருந்தாரு, தலைவர் கருத்து தான் கருத்துன்னு அவர் சொல்லலை.
ம் ம்
அந்த இடத்துல தான் முயற்சி செய்து அவங்களை திரும்ப கூட்டிகிட்டு வர முடியும், இல்லை என்னால் முடியும்னு எதுவும் காட்ட வராரா, ஒரு இமேஜை டெல்லிக்கு அதை ஒரு ஆப்டிக்ஸாக காட்டுறாராங்கிற ஒரு கேள்வியும் அந்த சமயத்தில் வந்தது. நயினார் இதுக்கு ஒரு பதில் ஒரே போட போட்டார் பாருங்க. டிடிவி கூட்டணியை விட்டு வெளியே போயிட்டாரு. வெளியே போன பிறகு அவர் சொல்கிற குற்றச்சாட்டுக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு ஒரே தேங்காயை உடைச்ச மாதிரி உடைச்சு விட்டார். இது என்னங்க புதுசாக இருக்குன்னா, எல்லாரும் நீங்கள் அரசியல்லே இன்ஜென்ரலாக கட்சியை விட்டு விலகும் போது, கூட்டணி விட்டு விலகும் போது சேர்த்த வாரி தூத்துவாங்க. நம்ம எதையுமே பல நேரங்களில் ரொம்ப சீரியஸாக எடுக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. அது ஒரு வகையில் உண்மையாக இருந்தாலும் இந்த இடத்துல நயினார் அவர்களின் மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. ஓபிஎஸ் ஃபோன் எடுத்து ஆதாரமாகவே காட்டினார். அதுக்கு என்ன பதில் சொன்னாருங்கிறது இருக்கு இல்லையா, மெசேஜ் அனுப்பினதை காட்டியாச்சு, எத்தனை முறை கால் பண்ணியிருக்கேன்னு காலில் காட்டுறாரு, இவ்வளவு நடக்குது. அப்போ நயினார் மேலே ஆக்சுவலாக ஒரு குற்றச்சாட்டு சொல்லக்கூடியது பாஜக வட்டத்துல இருந்து மூத்த பத்திரிகையாளர்கள் சிலரும் அதை உறுதிப்படுத்தி பொது வெளியில் கமெண்ட்டாக பதிவு பண்ணுறாங்க. சொந்த கட்சிக்காரங்க கால் பண்ணாலே அவர் எடுக்க மாட்டேங்கிறாரு என்கிற ஒரு குற்றச்சாட்டு இருப்பதாக I think SPL அவர்கள் மூத்த பத்திரிகையாளர் அவர் சொன்னதாக ஒரு ஞாபகம்.
ம் ம்
அப்போ சொந்த கட்சிக்காரங்களாலே அணுக முடியாத நிலையில் இருக்கிறவர்கள் கூட்டணி கட்சியாக இருந்தானே எல்லாருக்கும் அந்த நிலைமை தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஆனால் இதை நம்ம வேற ஒரு விதமாக பார்த்தா நயினாருடைய கிரெடிபிலிட்டியை காலி பண்ணுற வேலையை டிடிவி தினகரன் செய்கிறாரோங்கிற இடத்துக்கு அது வந்து நிற்கிது. நயினாருடைய கிரெடிபிலிட்டியை காலி பண்ணுறதுங்கிறத தாண்டி அவர் திரும்பவும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு அல்லது எடப்பாடி இருக்கக்கூடிய கூட்டணிக்கு போவதில்லைங்கிற முடிவுக்கு இப்போதைக்கு வந்திருக்கிறார் என்கிற ஒன்றும், அந்த கூட்டணிக்கு நம்ம போகலன்னா அந்த கூட்டணி முக்குலத்தோர் வாக்குகளை தென் தமிழ்நாட்டில் வாங்க கூடாது. ஏன்னா அவங்க இப்போ முகமாக கொண்டு வர்றது எடப்பாடி நினைச்சதே நம்ம பாஜக சேர்றோம், தலைவராக நயினார் நாகேந்திரன் இருந்தால் அந்த சமூகத்து வாக்கு அவர் பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருந்தது. அந்த வகையில் பார்த்தா நயினார் அப்போ கொண்டு வந்து இறக்குறாங்கன்னா நயினாரே வந்து நம்பிக்கைக்குரியவர் இல்லைன்னு உடைக்கிற வேலையை நம்ம ஆரம்பிப்போம் என்பதன் தொடக்க புள்ளியா இது என்கிற கேள்வியும் எழுகிறது. அப்போ ஸ்ட்ராட்டஜிக்கலாக பார்க்கும்போது இது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிற இடத்துல அண்ணாமலை வந்து நிற்கிறார் என்பதுதான் முக்கியமான செய்தியாக இருக்கிறது. எடப்பாடியை உள்ள கூப்பிட்டு வருவதற்காக பதவியிலிருந்து தான் இறக்கப்பட்டோங்கிறதும் அவருக்கு தெரியும், தனக்கு பதிலாக நயினாரை கொண்டு வந்தாங்கிறதும் தெரியும். அந்த இன்டர்னல் ரைவல்ரி இருந்துகிட்டே இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலை தலைவரான போது அந்த சமயத்தில் நயினார் பேரும் பரிசீலிக்கப்பட்டது. அதையும் தாண்டி தான் துணைத் தலைவராக இருந்த அண்ணாமலையை தூக்கி அந்த இடத்துல பேராசூட் பண்ணி உள்ளே இறக்குனாங்க. அது இன்டர்னல் ரைவல்ரி இருந்தது. அவருடைய நாலு கோடி மாட்டினதுல இவருடைய கைங்கரியமும் இருக்குனது அப்பவே பேசுபொருளானது. அதை அதை தாண்டி அமித்ஷா அவர்களுடைய கூட்டத்துக்கு தான் அழைக்கப்படாதது அல்லது அழைத்து புறக்கணித்ததா அவங்க வே புறக்கணிப்பில் வேற வேலைகள் இருந்ததா ஒரு கதை சொல்கிறாங்க. இந்த அதிருப்திகள் எல்லாம் வெளியாகி உடஞ்சி வரக்கூடிய வகையில் நயினாரை டேமேஜ் பண்ணுறதுக்கான வேலையை அண்ணாமலை செய்கிறாரோ, அதற்கு அவரோடு இணக்கமாக இருந்த ஓபிஎஸ்எம் டிடிவியும் துணை நிற்கிறார்களோ அப்படிங்கிற கேள்வியும் அந்த இடத்துல வெடிக்கும்.
இல்லை, அந்த பேரை டேமேஜ் பண்றது மூலமா என்ன பலனை அடைய நினைக்கிறார்?
இந்த தேர் ஒன்று நீங்கள் என்ன பலன்னு கேட்டிங்கன்னா ஒரு அதில் ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். முதல்ல நயினாருக்கு நயினாருக்கு அவர் தலைவராகி முதல் தேர்தல் மூணு வருஷம் ஆப்வியஸாக அவங்க தலைவராக போட்டிருப்பாங்க. முதல் தேர்தல்லையே அவர் கொடுக்குற ப்ராமிசஸ் அந்த எண்ணிக்கையை அடைய முடியல அப்படின்னா அது அவருக்கான ஒரு பின்னடைவாக கட்சி ரீதியாக மாற்ற முடியும். அரசியல் ரீதியாக தனிப்பட்ட முறையில் அவருக்கு இருக்கக்கூடிய முரண்கள், இதை தாண்டி கூட்டணி ஜெயிக்கல அப்படின்னா திரும்ப நம்ம தனியாகவே போய் நம்மளால் போக முடியும்னா நான் அதை செய்கிறேன் என்கிற இடத்தில் தான் மீண்டும் வருவதற்கான ஒரு வாய்ப்புனா நயினார் வந்து அந்த இடத்துல தோற்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ம் ம் ம்
ஏற்கனவே இருக்க நாலு சீட்டை விட ஒரு சீட்டு கம்மியாக வந்தால் தான் நீங்கள் தோத்துட்டீங்க முடியும். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் என்னங்க, ஆட்சியை பிடிக்கிறது உங்களுக்கு வெற்றியே கிடையாது. நாலு ஜெயிச்ச இடத்துல நாங்கள் அஞ்சு ஜெயிச்சோங்கிறத உங்களுக்கு வெற்றி. கேரளாவில் ஒரு எம்பி சீட் ஜெயிச்சது அவங்க என்னமா கொண்டாடினாங்க கேரளா பிஜேபி நம்ம பார்த்தோம்ல. தெலுங்கானால அதே போல் ஒரு பெரிய இது. ஏன்னா தெலுங்கானாவில் அவங்களுக்கு இருக்க எம்எல்ஏ கவுண்ட்டை விட எம்பி கவுண்ட் ஜாஸ்தி. ரெண்டு எம்எல்ஏவோ என்னமோ ஜெயிச்சாங்க, நாலு எம்பி ஜெயிச்சாங்க. அப்போ மிகப்பெரிய அளவுக்கு போச்சு. அங்கே மாநில தலைவராக இருந்தவருக்கு மத்திய இணையமைச்சர் பொறுப்பெல்லாம் கொடுத்து கொண்டு போனாங்க. கிஷன் ரெட்டி அவர்களுக்கான இதெல்லாம் இருந்தது, எலிவேஷன்லாம் இருந்ததை நம்ம பார்க்க முடியுது. அப்போ அந்த மாதிரி இப்போ நயினார் ஒரு வேளை கூடுதலாக எண்ணிக்கை ஒரு இருபது இருபத்தஞ்சு வாங்கி பத்தெல்லாம் ஜெயிச்சிட்டாருன்னா அவருக்கு மேற்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு அடுத்த மூன்று ஆண்டுகளை அசைக்க முடியாத தலைவராக போயிடுவாருங்கிற சிக்கல் இருக்கு. தனக்கு கொடுப்பதாக சொல்லப்பட்ட தேசிய பொறுப்பு நகர்த்த தர முடியாத பட்சத்தில் தன்னுடைய அரசியலை ஏறத்தாழ முடிந்து விட்டதா போயிடும் இல்லை. இப்போ இன்னைக்கு இதில் கருத்து சொல்லணும்னா நான் தொண்டன் எங்கள் தலைவர் சொல்லிட்டாருங்கிற இடத்துக்கு வந்துருச்சு இல்லை. எனக்கு இன்னும் என்ன சந்தேகம்னா, அவர் இன்னைக்கு தேசிய பொறுப்பில் அது இந்த குழுவில் இருக்கிறதா அவரும் இருக்கிறதா ஒரு இதை லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணாங்க. என்ன அதே லிஸ்ட்டில் ஏறத்தாழ தமிழ்நாட்டில் இருந்து முப்பத்தெட்டு பேரும் முப்பத்தி ஒன்பது பேரும் போகிறாங்க. மாவட்டத்துக்கு ஒருத்தர்னு கணக்கு. சரத்குமார் உட்பட பலரும் அதில் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் நீங்கள் மைக் போடுறீங்களா? இல்லை இல்லை. அப்புறம் ஏன் அண்ணாமலைக்கு மட்டும் மைக் போடுறீங்கிற கேள்வி வருது. அப்போ தனக்கு இருந்த அந்த மீடியாவினுடைய வெளிச்சத்தை அவர் திரும்ப பயன்படுத்துகிறார். ஏன்னா அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது ஒரு விஷயத்த சொன்னார். அதாவது பாஜகவில் அதுக்கு முன்னாடி அப்படி யாரும் சொன்னதில்லை. யாராவது ப்ரெஸ் மீட் கொடுக்கணும்னா மாநில தலைவர் சொல்கிறதான் கட்சியோட கருத்து, வேற யாராவது ப்ரெஸ் மீட் கொடுக்கணும்னா கட்சி தலைமையிட்ட ஒப்புதல் வாங்கிட்டு அதற்கு பிறகுதான் நீங்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்கணும்னு.
ம்
அப்போ நீங்கள் தலைவர்கிட்ட தலைமையிட்ட கமலாலயத்தில் என்ன ஃபார்ம் வாங்கி அப்ளிகேஷன் போட்டு எப்போ போகுதுன்னு நீங்கள் க்யூவில் நின்று வாங்குறதாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதை தாண்டி இப்போ வானதி போன்றவர்கள்லாம் எம்எல்ஏ சீனியர், அவங்க தேசிய மகளிர் அணி மகளிர் மோர்ச்சாவினுடைய மகளிர் அணியினுடைய தலைவராக இருந்தாங்க. அவங்க இவருக்கு மேலேங்கிறதுனால அவங்க அதெல்லாம் ஒன்றும் பர்மிஷனில் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. டாக்டர் தமிழிசை அவர்களும் அந்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை போட்டது சிலரை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், இல்லை தன்னை தான் தனக்கு தெரியாமல் எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் போட்டார் இல்லையா? இந்த மாதிரி இப்போ நயினார் நாளைக்கு ஒரு கேக் ஆர்டரை போட்டால் என்ன பண்ணுவாருங்கிற கேள்விகள் இருக்குது. இது ஒரு வகையில் பார்த்தா அதிமுக ஒரு பக்கம், அங்கே கட்சிக்குள்ள அந்த முரண்கள் இல்லை அந்த முரண்களை தீர்க்க முடியுமா முடியாதான்னு இருக்கு. பாஜகவில் இன்னொரு பக்கம் முரண்கள். இதெல்லாம் ஒரே புள்ளியில் இணையக்கூடிய இடமா இன்னைக்கு NDA கூட்டணி மாறி இருக்கிறதுனால ஒட்டுமொத்தமாக எல்லா பக்கமும் பெருங்குழப்பம் வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட பாமக அங்கே ரெண்டு பேர் அந்த முரண் அப்படிங்கிறதுன்னும் போது NDA கூட்டணி இன்றைக்கு ஒரு தெளிவில்லாத பெருங்குழப்பத்தில் இருக்கிறத தான் பார்க்கணும்.
இல்லை, அண்ணாமலை இல்லாததுனால தான் இந்த குழப்பங்கள் எல்லாம் நடக்கு அப்படிங்கிற சித்தரிப்பு பொதுவாகவே அரசியல் வட்டாரத்தில் இருக்கா? இப்போ டிடிவி சொல்றது தனியாக இருக்கட்டும், பொதுவாக அரசியல் வட்டாரங்கள்ல என்ன இது இருக்கு?
இல்லை, அண்ணாமலைக்கு இருந்த வெளிச்சம் நயினாருக்கு இல்லைங்கிறது ஒன்று.
ம்
ஆனால் அண்ணாமலை அந்த வெளிச்சத்தை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதற்காக அது அது உண்மை பொய்யெல்லாம் கிடையாது, அவர் பாட்டுக்கு இதை அடிச்சு விடுவார்.
ம்
தடாலடியாக நீங்கள் எனி பப்ளிசிட்டி is good பப்ளிசிட்டிங்கிற மாதிரி இருக்கணும்.
தன்னை சுற்றி ஏதாவது இருக்கணும்,
திடீர்னு இப்போ பத்திரிகையாரங்களை பார்த்தா குரங்கும்பாரு, ரெண்டாயிரம் ரூபா வாங்கி மூவாயிரம் ரூபா வாங்கிப்பம்பாரு. இதெல்லாம் ஏற்கத்தகாத விஷயங்கள் தான் அப்படிங்கிறது ஒரு பக்கம் கண்டிக்க தகுந்த விஷயங்கள் தாங்கிறது. அதையும் செய்வாப்புல. திடீர்னு பார்த்தா டிஎம்கே ஃபைல்ஸ்னு உட்காந்து பிபிடி அவங்க எலெக்ஷன் அஃபிடவிட்டில் போட்டதெல்லாம் தொகுத்து ஒன்று போடுவார். கவர்னர்கிட்ட ஏதாவது ஒரு பெட்டியை தூக்கிட்டு போவார், அவர் அவரே சாட்டையில் அடிச்சுப்பார். இவ்வளவும் நடக்கும். போய் திடீர்னு ஒரு இடத்துல தோசை சுடுவார். நான் பரோட்டா சுட இட்லி சுட தோசை சுட வரலன்னு அவரே ப்ரெஸ் மீட்டும் கொடுப்பார். எலெக்ஷன் நேரத்தில் போய் தோசையும் சுடுவார். இதெல்லாம் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு அந்த ஏதோ ஒரு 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 சுற்றுப்பயணம் போனார்ல, என் மண் என் மக்கள் நட்டு அவர் ஒரு வேனை பிடிச்சிக்கிட்டு, நீங்கள் ஆள் அளவு வேனை பிடிச்சிக்கிட்டு, இவரது ஒரு பச்சை வேனு, விஜய் இது ஒரு வெள்ளை கலர் கேரவேனு, இவ்வளவும் போது கம்பேரிட்டிவ்லி அந்த கேரவேனில் போனதில் அவர் இவங்களுக்கெல்லாம் முன்னாடி.
கவன ஈர்ப்பு எல்லாமே. ம் ம்
இப்போ நயினார் எங்கே இருக்கார், என்ன பாலிடிக்ஸ் பண்ணுறாருங்கிறது பொது வெளியில் மீடியா நரேட்டிவ் உள்ள மீடியாவில் செய்தியாக கூட ரிப்போர்ட் ஆகுதாங்கிற கேள்வி இருக்குது. அப்போ அந்த ஆக்டிவாக நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோங்கிறத பதிய வைக்கிறதுங்கிறது தேவையில்லை மக்களுக்கு, வாக்காளர்களுக்கு. அதில் தொய்வு இருக்கானா இருக்குது. நயினார் தமிழ்நாடு முழுக்க பாஜகவினுடைய வேலைகளை கோஆர்டினேட் பண்ணி பார்க்குறாரா இல்லை தென் தமிழ்நாடு மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறாராங்கிறது அடுத்த விமர்சனமாக இருக்குது. இப்போ அவருடைய டார்கெட் அங்கே தான் இருக்குது அப்படின்னா, இதில் ஒரு விஷயத்தை எல்லாமே என்ன பார்க்காம யோசிக்கிறாங்கன்னா, மொத்த சிட்டி நீங்கள் பிஜேபிக்கு தென் தமிழ்நாட்டிலே தூக்கி கொடுக்க முடியாது.
ம்
தெற்குலனா இப்போ எத்தனை தொகுதியை தூக்கி கொடுப்பீங்கிற கேள்வி வரும். ஐம்பது தொகுதி கொடுக்க போறீங்களா, நாற்பதா, இவ்வளவு சிக்கல்கள் இருக்குது. அவ்வளோ சீட் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. அங்கே அதிமுக வந்து நின்னா ஆகணும். நயினாரை நம்பி மட்டும் அதிமுக இறங்கக்கூடாது, அதிமுகவை நீங்கள் பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா ஏன் தெற்குல மட்டும் நீங்கள் சீட்டு அவங்களுக்கு கொடுக்குற இருபத்தஞ்சு கொடுக்க முடியாதுன்னா, பிஜேபி தமிழ்நாடு முழுக்க ஆட்களை வச்சிருக்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, அங்கங்கே கேட்பாளர்கள் இருப்பாங்க, அந்த சிக்கல் இருக்கு. அப்போ பரவலாக வேலை பார்க்காம தலைவர் வரல அப்படின்னா அங்கே இருக்கக்கூடியவங்க தொய்வடைவாங்களாங்கிற கேள்வி இருக்கு. அதாவது நயினார் வந்த பிறகு பாஜக களத்தில் அவங்க பூத் ஏஜென்ட்லேருந்து ஏதோ வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறாங்க. அவருக்கு அது கடந்த காலத்து அதிமுகவின் வேலை பார்த்த அனுபவம் கூட உதவலாம், அந்த கட்டமைப்பு அதை பயன்படுத்திக்கிறாரு. போன நாடாளுமன்ற தேர்தலில் திருநெல்வேலியில் அவருக்கான வேலைகளை அங்கே பகுதிகளில் இருக்க அதிமுக காரங்க பார்த்தாங்கன்னே விமர்சனம் எல்லாம் உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் அதை பயன்படுத்துகிறாரு, இதெல்லாம் சரி. இது த நீங்கள் த தலைவர் ஒரு பகுதிக்கு மட்டும் எப்படி தலைவராக இருக்க முடியும், தமிழ்நாடு தழுவிய தலைவராக இருக்கணுங்கிற பாயிண்ட் இருக்குது. ஸோ நயினார் வந்த பிறகு நீங்கள் பர்செப்ஷன் வைஸ் பார்த்தா பாஜக அந்நியப்பட்டிருக்கிறது ஊடகங்களில், ஊடக வெளிச்சங்களில் இருந்து என்பது யதார்த்தமாக இருக்குது. ஆனால் கிரவுண்ட் லெவலில் வேலை நடக்கிறதா அவங்க குறிப்பிடுறாங்க. இதை டெல்லி பாஜக வேலை செய்யுங்க, ஜெயிக்கிறதுக்கானதை பாருங்கிறதோட அமித்ஷா நிறுத்திக்கிட்டாருங்கிறதுனால இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நயினார் தான். அதில் எந்த மாற்றமும் ஸ்டேட்டஸ் கோலில் டிஸ்டர்ப் ஆக போகிறது இல்லை. வர்றதை பொறுத்து தான். என்னப்பா அவ்வளோ சொன்னீங்க, இவ்வளோ தான் வந்திருக்கு. ஏன்னா அண்ணாமலை எக்குத்தப்பா போய் பத்து சீட்டு ஜெயிப்போம், பன்னெண்டு ஜெயிப்போம்லாம் சொல்லிட்டு வந்ததுனால தான் நாற்பதுக்கு சைபர்னு ஆன பிறகு அதனுடைய ரியாக்ஷனாக அவர் மாற்றப்பட்டார் அப்படிங்கிற இடம் இருக்குது. நயினாருடைய ப்ராமிஸ் அது வெற்றியாக எண்ணிக்கையாக சீட்டாக கன்வெர்ட் ஆனாதான் அவருக்கான ரிப்ளேஸ்மெண்ட்டாக. ஏன்னா பாதியில் மாற்றுறது ரொம்ப ரேராக நடக்கும். இன்னொரு வாய்ப்புனா நீங்கள் இருபத்தொம்பது வரைக்கும் போகணும். இவருக்கு இருபத்தஞ்சில் கொடுத்துருக்காங்கன்னா இருபத்தி எட்டில் மாற்றினீங்கன்னா அடுத்த ஓராண்டுக்குள்ளே பிஎம் எலெக்ஷன் வரும்போது பை சான்ஸ் அது அமித்ஷாவை பிரதமர் வேட்பாளராக வைத்து வர இதாக கூட இருக்கலாம். ஒரு வருஷத்தில் ஒரு புது தலைவரை போட்டு அது பழக்க முடியுமாங்கிற கேள்வி வர நிலையெல்லாம் இருக்கிறதுனால அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அவருக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் ஒரு வேலை கொடுக்கப்படலாம். அப்போ நான் அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கான திட்டத்தோட டெல்லி பார்க்கும். இங்கே நயினார் என்னவா சீட்டை கன்வெர்ட் பண்ணுறாருங்கிறத பொறுத்து. இப்போ இருக்கிற செட்டிங் எம்எல்ஏ நாலு பேரில் ரெண்டு பேருக்கு எப்படியும் சீட்டு கிடையாது.
ஏன்னா ரெண்டு பேருக்கும் வயது எண்பதை கடந்துருச்சு. திரு காந்தி அவர்கள், அதே போல் டாக்டர் சரஸ்வதி அவர்கள் ரெண்டு பேருமே எண்பது வயதை க எண்பது வயதை கடந்தவர்கள். ஸோ அவங்களுக்கு இல்லைன்னும் போது மீதி இருக்க ரெண்டு பேர் இப்போ ப பதட்டத்தோடு இருக்கிறதுன்னு பார்த்தா நயினார் அவர்களும் வானதி அவர்களும் தான். ஏன்னா இருக்கிறத தக்க வைக்கணும். புதுசாக வர ஆஸ்பிரன்ஸ் அவங்க வேற பதட்டத்தில் இருப்பாங்க. இருக்கிறவங்களுக்கு தான் அதை இழந்துடக்கூடாதுங்கிற பதட்டம் இன்னும் கூட இருக்குங்கிற மாதிரியான இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த பதட்டம் இருக்கும்.
நயினார் போகிற போக்க பார்த்தா அவர் அவருடைய தொகுதியை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு பாஜக தலைவர் வேலையை செய்யாமல் விட்டுருவாரோங்கிற ஒரு அதிருப்தியும் கட்சி வட்டாரங்களில் இருக்கிறது. இன்னும் நாள் இருக்கு, அவர் அதை எப்படி எதிர்கொள்கிறாருங்கிறத நம்ம பார்க்கலாம்.